அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்ச் ஆறாம் தேதி அன்று இதை தவறாமல் கட்டாயம் செய்யுங்கள். நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் தடைதாமதம் என்று இருக்கக்கூடிய புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் கடினமாக உழைத்து பணம் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அதை சேமிக்க முடியாமல் பல வகையில் விரயமாக சென்று கொண்டிருக்கிறது என்று நினைத்தால் உறுதியாக வீட்டின் தகவமைப்புகளை வாஸ்து முறைப்படி திட்டமிட்டு மாற்றி அமையுங்க. அன்றைய தினம் என்பது வாஸ்து நாளாக பார்க்கப்படுகிறது. வாஸ்துவிற்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய அன்றைய தினத்தில் புதிதாக வீடு கட்டுவதற்கு வாஸ்து பூஜை மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்ளும் போது உறுதியாகவே தடையில்லாமல் பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் கிடைக்கும். பெரிய அளவில் காரிய தடை இல்லாமல் திட்டமிட்டதை காட்டிலும் விரைவாக பணிகளை செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது நாம் வசிக்கக்கூடிய வீடை பராமரித்தல், வீட்டை வாஸ்து முறைப்படி சில மாற்றங்களை மேற்கொள்ளுதல் போன்றவற்றையும் மேற்கொள்வதால் நல்ல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வருங்க. பல்வேறு வகையான நிலம் சம்பந்தப்பட்ட பணிகளை மேற்கொள்ளும் போதும் அதில் எளிதில் வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் துலாம் ராசிக்காரர்களை தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக நாம் வசிக்கக்கூடிய வீடு எந்த திசையை நோக்கி வேண்டுமானாலும் இருக்கலாம். அது உங்களுடைய தசாபுத்தியின் அடிப்படையில் எந்த திசையில் இருந்தால் சிறப்பாக இருக்கும் என்பதையும் பார்த்து கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது நாம் வசிக்கக்கூடிய வீட்டை நான்கு பகுதிகளாக பிரித்தால் தென்மேற்கு பகுதியாக இருக்கக்கூடிய இடம் குபேர மூலை என்று பார்க்கப்படுகிறது. அந்த குபேர மூலையில் உறுதியாகவே முதன்மை படுக்கை அறையையும் பீரோவையும் வைக்கும்படி திட்டமிடுங்க. குபேர மூலையை சரியாக பயன்படுத்தினாலே பெரிய அளவில் செல்வ வளம் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும். அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய இடத்தில் அக்னி மூலையாக பார்க்கப்படுகிறது. அங்கு சமையலறை திட்டமிடுங்க. வடகிழக்கு மூலை ஈசானிய மூலை என்று பார்க்கப்படுகிறது. அங்கு நீர்வளம் பெருகக்கூடிய இடமாகவும் அதே வேளையில் கனம் சேராமல் பார்த்து கொள்வது பெரிய அளவில் சிரமத்தை நிச்சயமாக தவிர்க்கும். ஈசானிய மூலை வீட்டில் நீண்டிருந்தால் நல்லதுதான், அல்லது சமன் செய்யப்பட்ட நிலையில் இருக்க வேண்டும். குறுகி மட்டும் இருக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. வாயு மூலையில் கழிவறை திட்டமிடலாம். அதோடு மட்டுமல்லாது சில நேரங்களில் அக்னி மூலையில் சமையலறை வைக்க முடியவில்லை என்றால் இந்த வாயு மூலையை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதேபோன்று வீட்டின் உட்புறம் படி அமைக்கலாமா வெளிப்புறம் படி அமைக்கலாமா என்று கேட்டால் நிச்சயமாக தங்களுடைய பயன்பாடு மட்டும்தான் என்றால் உறுதியாக வீட்டின் உட்புறமே படி அமைங்க. இப்போது முழுமையாக வாஸ்து சமன் செய்யப்பட்ட நிலையில் இருப்பதால் உறுதியாகவே செல்வ வளம் பெருகும். வெளியில் வைக்கும் போது வாஸ்து சமன் செய்யப்பட்ட நிலையில் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்வது நல்லது. மேலும் இன்றைய தினத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக துலாம் ராசிக்காரர்கள் அன்றைய தினத்தில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று காலையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலன் நிச்சயமாக உங்களை தேடி வரும் துலாம் ராசிக்காரர்களுக்கு.